இந்த பாடிக்குள்ள டபுள் ஆக்சனா? Country brute.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ஏசி பையன் கூட யாருன்னா பியூட்டிஃபுல் Sanjana Galrani கூட இருக்காங்க. Welcome to the show.
Hi.
Hi, எப்படி இருக்கீங்க?
Very good. ஆர்டிஸ்ட்க்கு எங்கே நல்லா சான்ஸ் வரும் அங்கே நடிக்கணும். காலேஜில் படிக்கவே மாட்டேன்னு அம்மாவுக்கு சொல்லிட்டேன். 4 லாங்குவேஜஸ் டெலிகாஸ்ட், தமிழில் கூட இளைய தளபதியா கலர்ஸ் சேனலில் டெலிகாஸ்ட் கிடச்சிச்சு. வாரியர் பிரின்சஸாக ரொம்ப மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. Ilaya Thalapathy. Ajith has his own charm, he has his own look. Rajinikanth sir is, நான் சின்ன குழந்தை இருந்த டைம்லேருந்து I fan Rajinikanth sir. Can't control food, so I eat, but கொஞ்சம் கொஞ்சமாக அதை சாப்பிடுவேன். Simbu is very energetic. Except family, you?
You first விஷயம், ஸோ எங்கள் எல்லாருக்குமே இருக்க ஒரு கேள்வி, நிக்கி கல்ராணியோட சிஸ்டர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் கலக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏன் உங்களை தமிழ் இண்டஸ்ட்ரியில் பார்க்க முடியல?
எனக்கு கடவுள் தெலுங்கு இண்டஸ்ட்ரி கொடுத்துட்டாரு, எனக்கு கடவுள் கன்னடா இண்டஸ்ட்ரி கொடுத்துட்டாரு. ஸோ நான் அங்கே கலக்கிறேன். அண்ட் இவ்வளோ வருஷத்தில் ஒரு 40-42 மூவிஸ் ஆல்ரெடி கன்னடா அண்ட் தெலுங்குல பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பிஸியாக தான் போயிட்டு இருக்கு. ஆர்டிஸ்ட்க்கு எங்கே நல்லா சான்ஸ் வரும் அங்கே நடிக்கணும். ஸோ எனக்கு நல்லா சான்ஸ் தெலுங்கு அண்ட் கன்னடால தான் வந்துச்சு.
சூப்பர். ஃபஸ்ட்டு ஃபிலிம் உங்களுக்கு வந்து எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது?
ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து நான் காலேஜில் படிக்கவே மாட்டேன்னு அம்மாவுக்கு சொல்லிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது படிக்கிறதுக்காக. And I was modelling already. So after that, because I was modelling, ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. One led to another, we just continued and good luck followed.
Super. நார்மலாக உங்கள் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் நிறைய கற்றுக்கிட்ட விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
Patience and consistency and எப்போவுமே வேலை பண்ணிட்டே இருக்கணும். அண்ட் வேற எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாரு.
சூப்பர். கடவுள் மேலே பாரத்தை போட்டாச்சு. உங்களுக்கு பிடிச்ச மூவி நீங்கள் நடிச்சதில் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக நான் ரிப்பீட்டடாக அடிக்கடி பார்ப்பேன் அப்படின்ற movie?
Sardar Gabbar Singh with Pawan Kalyan sir, and Bujjigadu with Prabhas, Mylari with Shivraj Kumar, and yeah, quite a few of them.
okay,
Dandupalya, quite a few of them, yeah.
Super. உங்களுக்கு அதிகமாக கிடைச்ச அப்ரிசியேஷன் எந்த படத்துக்காக கிடைச்சது?
Swarna Kadagam N project Baahubali ப்ரொடியூசர்ஸோட இப்போ தான் 100 எபிசோட்ஸ் நாங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கோம். நேற்று தான் சீசன் 1 பேக்கப் ஆயிருக்கு. சீசன் 2 திரும்படி ஷூட்டிங் நம்ம அக்டோபர் நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுவும் திரும்படி இன்னொரு 100 எபிசோட்ஸ் இருப்போம்னு நினைக்கிறேன். அண்ட் ஸ்வர்ண கடகம்ல வந்து மகாராணி மகாதாத்ரியா ஒரு எனக்கு வாரியர் பிரின்சஸாக ரொம்ப மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு with Arka Media, biggest production house in Telugu industry. And Four languages telecast. தமிழில் கூட இளைய தளபதியா கலர்ஸ் சேனலில் டெலிகாஸ்ட் கிடச்சிச்சு. ஸோ எனக்கு மேக்ஸிமம் அப்ளாஸ் வந்து ஸ்வர்ண கடகம்லேருந்து தான் கிடச்சிச்சு.
இளைய தளபதி அப்படின்ற வேர்டு கிட்ட தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே கொஞ்சம் வருவோம். ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஆக்டர்னா யார் சொல்லுவீங்க?
இளைய தளபதி.
இளைய தளபதி. உங்கள் ஸ்டைலே சூப்பராக இருக்குது. சரி, வேறு யார் கூட நடிக்கணும்னு ரொம்ப ஆசை?
Different artists have different specialities. Like Ajit has his own charm, he has his own look. Rajinikanth sir is, நான் சின்ன குழந்தை இருந்த டைம்லேருந்து I fan Rajinikanth sir literally. Simbu is very energetic, and many actors, Jiva is very good looking. So many actors have their own charm.
Super. இப்போ வந்து ஒரு ஃபேவரட், அதாவது சஞ்சனாஸ் ஃபேவரட்னு ஒரு செக்ஷன் போகலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா?
Okay.
Okay, Sanjana's favourite director யார்?
Puri Jagannath.
Only. Okay. Favourite Guru.
My guru. My guru.
Favourite person?
Favorite person, my mom.
My mom. Mom always.
Yeah.
Except a mom.
My sister.
My sister. Except a family.
<laughs> Except family, you. <laughs>
You <laughs> okay, fine. Favourite director?
Favorite director, Mani Ratnam sir, எனக்கு ரொம்ப பிடிக்கும். Shankar sir, I really appreciate his work. And there are many new directors who have come in the industry who are doing a magnificent job. So I also admire a whole lot of them.
Favourite music director?
A.R. Rahman.
Rahman. And
A.R. Rahman and Didira Keta Sonu Nigam, I really like him as a playback singer. And Guru Kiran from the Kannada industry. Then Chakri sir from the Telugu industry, அவங்க இப்போ நம்மோட இல்லை. And Anup Rubens from the Telugu industry is a very good friend, very, very talented.
favourite heroine?
Favorite heroine, I like Sridevi madam. எனக்கு எப்போ ஸ்ரீதேவி மேடமே பிடிக்கும்.
Sridevi madam. Playback singer?
Playback, Shreya Ghoshal, Neha Kakkar, A.R. Rahman sir again, and Atif Aslam. Lot of the people in the melodious பாட்டுங்கள் பாடுவார் தானே, எனக்கு அவங்க எல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
Sanjana's favourite food?
Anything or everything I eat. Literally I can't control food, so I eat, but கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன்.
So Nikki Galrani ma'am வந்து உங்கள் சிஸ்டர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா?
Yes, but we have to get a great script. We are not producing anything or we are not directing anything. So நம்மளுக்கு ஒரு அழகான ஸ்கிரிப்ட் வந்தா இண்டஸ்ட்ரியிலேருந்து then கண்டிப்பாக we can consider.
உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்கிரிப்ட், இந்த மாதிரி ரோலில் நடிக்கணும், ஏதாவது ட்ரீம் ப்ராஜெக்ட் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா?
No, not really, not. Devdas மாதிரி சொல்லலாம் ஆக்சுவலி. திடீராக கேட்டால் தேவ்தாஸில் மாதுரி தீக்ஷித் ஐஸ்வர்யா நடிச்சிருக்காரு, அந்த மாதிரி ஒரு ரோல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, நீங்கள் ஆல்ரெடி தமிழ் பண்ணிட்டீங்க, தெலுங்கு பண்ணிட்டீங்க, கன்னடா பண்ணிட்டீங்க, மலையாளம் டச் பண்ணி.
தமிழ் ஃபுல் ஃப்ளெஜாக பண்ணல.
Okay,
Tamil இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், along with a very prestigious project titled Aivar, which is launching in Sony Live application and directed by Brahma Cine Creations, produced by Yup TV and Vijay Adiraj sir. And Brahma Cine Creations, very dynamic directors Harsha and Vijay are It. And Ashwin Kakumanu is my co-star in Aivar. And இன்னைக்கு தான் ஆக்சுவலி நான் உங்கள் ஊர் ஏன் வந்திருக்கேன்னா, தாஜ் கோரமண்டலில் இன்னைக்கு ப்ரெஸ் மீட் இருந்தது. அதுக்கு தான் aivar டீசர் லான்ச்சுக்கு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். அண்ட் 1.5 மந்த்ஸில் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஐவரோட நம்ம தமிழ் webseries ப்ராஜெக்டோட நான் வரப்போகிறேன். And I'm very excited about it. I have my fingers crossed. And through web series is the new generation of cinema right now. அது ஒரு நியூ என்ட்ரி பண்ணிருக்கு. நிறைய ஆக்டர்ஸ்க்கு நிறைய வேலை கிடச்சிருக்கு வெப் சீரிஸில், which is a very very happy thing. And நிறைய ப்ரொடியூசர்ஸ் கூட ரிலீஸ் டைமில் ரொம்ப சேஃப் ஆகிடுவார், because releasing a film is so difficult. And all of you are also encouraging web series by watching each and every show on Amazon and where not. So Sony Live இந்த application download பண்ணுங்க. aivar நம்ம டீசர் என்ன ரிலீஸ் ஆயிருக்கும், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள். And quickly in 1.5 months you will be having the entire series in your hand.
Super. இதுக்கப்புறம் தமிழில் நீங்கள் aivar மூலமாக நீங்கள் வந்து சஞ்சனாவை நீங்கள் அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அண்ட் ஃப்ளைட்டுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. And thank you so much for wonderful time. Thank you.
Thank you.
இப்போ ஒரு குட்டி கான்டெஸ்ட் நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டே ரெண்டு கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக அதாவது ஃப்ரைடே ரிலீஸ் ஆகிற ஒரு படத்துக்கு உங்களுக்கு நாங்கள் டிக்கெட்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்கும் கொடுப்பீங்களான்னு கேட்கக்கூடாது. முதல்ல குலுக்கல் முறையில் யார் வந்து ஃபஸ்ட்டு வரீங்களோ அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
குலுக்கல் முறையில் தான் கொடுப்போம்.
1 2 பேர் சூஸ் பண்ணி நாங்கள் கொடுப்போம், சரிங்களா? ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ஜிகே படத்தோட 2 ஹீரோயின்ஸ் வந்து யார் யார் அப்படிங்கிறதான். ஸோ நான் ஆப்ஷன்ஸும் கொடுக்குறேன், don't worry, உங்களுக்கு ஆன்சர் தெரியும், இருந்தாலும் நான் ஆப்ஷன்ஸ் கொடுப்பேன். ஆப்ஷன் ஏ வந்து ரகுல் பிரீத் சிங் சாயிஷா, ஆப்ஷன் பி வந்து அபர்ணா பாலமுரளி சாயிஷா, ஆப்ஷன் சி வந்து சாய் பல்லவி சாயிஷா, ஆப்ஷன் டி வந்து ரகுல் பிரீத் சிங் அண்ட் சாய் பல்லவி. ஸோ இந்த 4 ஆப்ஷன்ஸில் யார் வந்து 2 ஹீரோயின்ஸ் ஆஃப் என்ஜிகே அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு உங்களோட இமெயில் ஐடியும் போட்டுருங்க. ஸோ அதுட்டு உங்களுக்கு இமெயில் வழியாக நாங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டிக்கெட்ஸ் நாங்கள் மெயில் பண்ணிடுவோம். ஸோ இன்னொரு கொஸ்டின் கூட இருக்கு, சொல்லுங்க.
ஸோ செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, தேவி 2 படத்தில் யாருக்கு பேய் பிடிக்கும்? Option A Sundaram, option B Prabhudeva, option C Rajasundaram, option D Nagendra Prasad. இவங்க 4 பேரில் எந்த ஆன்சர் கரெக்டோ அதை வந்து கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள்.
எஸ்,
அண்ட் வந்து கரெக்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீக் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸை நீங்கள் ஈஸியாக வின் பண்ணலாம்.
யா, ஈஸியாக வின் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இந்த வாரம் வந்து என்ஜிகே படம், தேவிட்டுன்னு சொல்லி 2 பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கிராப் this opportunity அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. Answer Santa Baba, take care from Milan Swathi Krishnan.